சிக்கல் அப்படிங்கிற பேரு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா சிவஸ்தலம் சிவஸ்தலத்துல முருகன் பிரசத்தி இன்னைக்கு எல்லாரும் பெருமாள் ஸ்தலமா பார்த்துட்டு வரும்னு சொன்னா முருகனுடைய திருப்புகள் முழு முழுக்கவே மாலோன் முருகன் மாலோன் மருகன் மாயோன் முருகன் அப்படின்னு தான் சொல்லுவார் மாலோனும் மாயோன் அவர் இருந்தார்னு சொன்னாலே அங்க முருகன் இருப்பார் அப்படிங்கிறது அந்த நீங்க பெருமாள் தரிசனமே பண்ண வந்து வரும்போது நம்ம வாழ்க்கையில சிக்கல் தீரணுங்கிறதுக்காக சிங்காரவலர் உங்களை தாமாக வந்து ஆட்கொண்டு இந்த தினத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்காரு நம்ம நிற்கிற இந்த மண்டபத்துக்கு கார்த்திகை மண்டபம்னு பேர் நவநீதேஸ்வரர் தேவஸ்தானம் நவநீதேஸ்வரர் அப்படிங்கிறது சிவனுடைய பேர் நம்ம இந்த சுவாமி இருக்கோம் நவநீத ஈஸ்வரர் பேர் பால் வெண்ணெய் பிரான் அப்படின்னு சொல்லி அழகாக சம்பந்தர் பாடியிருக்கார் இந்த ஸ்தலத்துல வசிஷ்ட மகரிஷிய ஆசிரமம் இங்க இருந்திருக்கு அந்த வசிஷ்ட ஆசிரமம்னு இந்த ஊருக்கு ஒரு உண்டு வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்த காரணத்தினால வசிஷ்டாசிரமம்னு பேரு தேவர்கள்லாம் அவருடைய சாபங்களை போக்குவதற்கு என்ன வழின்னு வசிஷ்டரை பார்த்து ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக இங்கே குமிந்த இடத்தனால தேவ சாநித்தியபுரம் அப்படின்ற ஊருக்கு ஒரு பேர் உண்டு அப்ப வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் அவர் பொழுது காமதேனுங்கிற பசு அந்த வன இந்த ஊருக்கு மல்லிகை வனமாக இருந்தாடம் மல்லிகை வனத்துல தான் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்துருக்கு மல்லிகை வனத்தில் சிவபூஜைக்காக அனைவர்தான் புஷ்பம் பிரிச்சு சிவபூஜை பண்றதுக்காக வசிஷ்டர் அந்த கடமையை பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் பால் குளம் தேங்கி நிற்கிறது இந்த பால் குளம் எதனால் ஏற்பட்டதுன்னு அவனோட ஜனசக்தியை இதை தெரிஞ்சுக்கிறார் தேவலோகத்தில் காமதேனுவை சோதிக்கிறதுக்காக சுவாமி பஞ்ச காலத்தை ஏற்படுத்துகிறார் நம்மளை மட்டும் சுவாமி சோதிக்கல அந்த எல்லாரையும் சோதிச்சிருக்காரு அருணகிரிநாதரை விட ஒருத்தரை சோதனை பண்ண முடியுமா அதை இல்லாமல் எல்லாம் அந்த அளவுக்கு ஒன்று ஆட்படுவோமா அந்த சக்தி நமக்கு உண்டா அண்ணன் சுவாமி எல்லாரையும் சோதிச்சு தான் அவால் சாதனைக்கு உள்ளதாக கலாக மாற்றதாக சொல்லுவார் இப்படி காமதேனுவை சோதிக்கிறார் காமதேனு ஒரு நாலஞ்சு நாள் பசியோட கொடுமை தாங்க முடியல உணவு இல்லாம பஞ்சத்தை ஏற்படுத்துறாரு சுவாமி தேவலோகத்திலே பஞ்சம் ஏற்பட்டோன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு பசியோட கொடுமை தாங்க முடியாம இறந்திருந்த வேற ஒரு மாமிசத்துக்கு போய் குசுற்று உடனே பரமேஸ்வரன் உன்னுடைய சாபத உன்னுடைய புனிதத்தை சோதிக்கிறதுக்காக தான் பஞ்ச காலத்தை ஏற்படுத்தினோம் நீ மாமிசத்தை சாப்பிட்டு உன்னுடைய புனிதத்தை இறந்துட்ட எப்பொழுதும் மாமிசம் சாப்பிடக்கூடிய புலியோட தலை உனக்கு ஏற்பட கிடையாது பரமேஸ்வரன் சாபம் உடனே பரமேஸ்வரன் வண்டிட்டு அழுது காமதேவன் தாலிமானவர் இல்லையா உடனே உள்ளம் கணிந்து சுவாமி என்ன பண்றான்னு சொன்னா தேவலோகத்துல என்ன நோக்கி தவம் இருக்க உன்னுடைய சாதம் நீங்க பெறும் அப்படிங்கிற உடனே பரமேஸ்வரன் இருந்து அனுகிரம் பண்ணிட்டு நேர பூலோகத்துல இந்த வசிஷ்டாசிரமம் மல்லிகாரண்யத்துக்கு ஒரு ஆரண்யம்னா காடு இந்த மல்லிகை வனத்துல வந்து அலைஞ்சு தெரிஞ்சு சிவச்சிந்தனையோட இருந்த காரணத்தினால வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு முன்னாடி வந்தோடனே அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிவச்சிந்தனையோட இருந்ததனால சுயரூபம் கிடைச்ச சந்தோஷத்துல அந்த பால் தானா சொல்றது ரூபமும் சுயரூபம் கிடைக்கிறது சாபம் நீங்கப்படுறது பால் தானா சுரந்து அதுதான் அந்த குளமா தேங்கி இருக்கிறது இந்த வசிஷ்ட தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம் ஆத்துல ஒரு தயிர் கிடையறதுக்கு மத்து வச்சிருப்போம் பால காய்ச்சி உர ஊற்றி தயிராக்கி தயிரையும் தான் வெண்ணெய் எடுப்போம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம் விஞ்ஞானத்துல பால் எல்லாம் காய்ச்சாம அதுல இருந்து ப்ரஷ்கிரியமா அந்த வெண்ணெய் எடுத்துட்டு தான் இன்னைக்கு வருது இந்த விஞ்ஞானத்தையும் வசிஷ்ட தான் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு உங்களுக்கு பால்ல இருக்கக்கூடிய வெண்ணையை மட்டும் கிரகிச்சு எடுத்து அந்த குளக்கரையிலேயே லிங்கமா பிடிச்சி பூஜை பண்ணாரு அவர் வெண்ணையை பிடிச்சி பூஜை பண்ணதுனால கணிகலிங்கத்துல அரிசி பால் தயிர் வெண்ணெய் நெய் விபூதி ருத்ராட்சம் இது இவைகள்லாம் அன்னம் இவைகள்லாம் சுவாமிய ஏழு பொருளையும் சுவாமி அன்னை அன்னைக்கு தல பூஜை பண்ணிட்டு ஆத்ம சம்யோஜம் பண்ணிடலாம் நிலை இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு விபூதி பூஜை பண்ணிட்டு விபூதி எடுத்து பூசின்டுவான் சில பேர் லிங்கம் கட்டின்னு கழுத்திலே போடுறதும் லிங்கம் கட்டினா அவளுக்கு அந்த வம்சத்துக்கு பேரே உண்டு அவ பார்த்தோம்னு சொன்னா அந்த லிங்கத்தை சிவ அந்த சின்னதா லிங்கம் வச்சுருப்பா சடிகலிங்கமா ருத்ராட்சி அந்த அந்த வெள்ளி பாக்ஸ்லேயே போட்டு கழுத்திலேயே மாட்டின் இருப்பான் சிவ சிவன் சிவாச்சியார் ஒன்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா சந்தனத்தில் சிவன பூஜை பண்ணிட்டு பேர் பேர் ஒரு கலச்சி விட்டு சாப்பிட்டுருவா சனிகலி நிலையற்ற திரும்ப கிரதத்திலே சம்யோஜனம் பண்றதுன்னு பேர் வசீஷ்டர் என்ன பண்றாருன்னா இந்த லிங்கத்தை பூஜை பண்ணிட்டு ஆத்மசம்யோஜனத்துக்கா லிங்கத்தை எடுக்கிறார் எடுக்க முடியாம பூமியில சிக்கின்றதுனால இவருக்கு சிக்கல் அப்படிங்கறது பேரு ஏற்பட்டது அதுல இருந்தா சிக்கல் அப்படிங்கறது இங்க பேர் சுவாமிக்கு நவநீத ஈஸ்வரன் பேரு கேத்திரத்தினுடைய அந்த புஷ்கரணி பார்குளம் அப்படின்னு பேர் வைஷ்ணவ ஸ்தலபராணம் இந்த ஸ்தலத்திலே பிரகாரத்திலே அடுத்த பிரகாரத்துல பெருமாள் இருக்க கோலவாமன பெருமாள்னு பேர் அந்த கோ சுவாமியை வந்து வாமன சங்கல்பம் பண்ணிணதாக திருக்கண்ணங்குடிக்கு அபிமான ஸ்தலம்னு சொல்லி நம்ம ஊர்ல பட்டாசாதி சிவியா அந்த செய்திகள் சொல்லிட்டு அந்த வைஷ்ணவ ஸ்தலபராணத்துல சிக்கல் பேர் எப்படி வந்து சிவனை பூஜை பண்ணிடுறார் பூஜையை முடிச்சிட்டு அவர் எடுக்கிறதுக்குள்ள நம்ம ஆத்துல பிள்ளையார் பூஜை பண்ணோம்னா இன்னொருத்தர உங்க ஆத்து வாத்தியாரா இருந்தாலும் உங்களை கேட்காம எடுக்கப்படாது ஏன்னா உங்களுடைய ஆத்மார்த்த மூர்த்தி உங்களுடைய பூஜா மூர்த்தி அப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த பக்கமா வந்தோடனே வெண்ணையை பார்த்தோடனே கிள்ளி எடுத்துறாரு எடுத்த வெண்ணையை அவளால வசிஷ்டர் பூஜை பண்ண பிரசாதம் இவரால் அவர் வசிஷ்டரை கேட்காம இவர் எடுத்ததுனால அந்த வெண்ணையை சாப்பிடவும் முடியாம பூமியும் போட முடியாம கீழையும் போட முடியாம அவரோட ஆள் காட்டி வரலுக்கும் கட்ட வரலுக்கும் இடையிலேயே அந்த வெண்ணை சிக்கின்றதுனால சிக்கல்ங்கிறது வைஷ்ணவ ஸ்தலபுராணத்துல இந்த ஸ்தலத்துல சொல்வார் சுவாமி கோலமாமன பெருமான்னு பேரு இந்த ஸ்தலத்துல எல்லாமே அழகு இந்த அம்பாள் பேரு வேல் நெடுங்கண்ணி அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்துல பேரு வேலோன்கண்ணின்னு சமுதிரத்திற தேவாரத்தில் இந்த ஸ்தல பாடி இருக்கார் தாட்சி அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல பேர் அம்பாள் தன்னுடைய கண் பார்வையினாலே ஆட்சி புரிந்த இடங்கள் அஞ்சு இடங்கள் சொல்வார் காஞ்சி காமாட்சி காசி காலாட்சி மதுரை மீனாட்சி நாகப்பட்டினம் நீலாகதாட்சி சிக்கல்ல சத்தியாக தாட்சின்னு கண் பார்வையினாலே யாரும் அமெரிக்கால இருந்து படுத்த படுக்கையில இருந்து ஆட்சி பண்ணதெல்லாம் சொல்லி எல்லாம் கேட்போம் ஆனா இதுதான் அம்பாள் கண் பார்வையாலேயே ஆட்சி புரிஞ்ச இடங்கள் நமது பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோட இருக்கா எல்லார் உள்ளத்துலயும் தாமரை மலர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுப்புறா கோவில் திரும்ப போய் இது ஒரு ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்புறமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாய்மார பூஜை பண்ணி அம்பாளுக்கு சக்தி வேல் வாங்கிய ஸ்தலம் முருகனுக்கு பன்னெண்டு கரம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துறாரு போயிட்டு வரேன்னா ஒரு சமூகத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன ஆத்திரி பழக்கம் சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு வீட்டை வீட்ட விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா கொல்ல பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல இருக்கா அம்பாளு போய் சொல்லிட்டு போன பிரமேசன் சொல்றாரு இங்க வந்து சிக்கல் வந்து அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வரா அம்பாள் தன்னோட சக்தி புல்லா வேளாவிடிச்சு வேண்டு ஆயுதத்தை சக்தி ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் ஸ்தலத்துல முருகன் என்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவா வருஷத்துக்கு ஒரு நாள் அழைச்சிட்டு வரலாம் அந்த வியர்வை சிந்து மேலவனாக தன்னுடைய திருமேனி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் வாங்கியவுடன் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி சக்தி சமூகம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு அம்பாள் தபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னாலும் முருகனுக்கு வேர்க்கிறது ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு இருக்கு இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சியை வேர்க்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்ததுன்னு இல்லாமல் இன்னைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய தேதியை சொல்லி இன்னைக்கு மணிக்கு மேல வேல் வாங்கினோன்னு நடக்கும் நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்து சுவாமி நமக்கு கொடுத்திருக்கார் அவருக்கு சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலன் ஒரு பேர் உண்டு சிங்கார வேலைன்றது அருணகிரநாதர் பாடலில் வந்தது அழகிய சிக்கல் சிங்கார வேலவை சமரலை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி ஆடிய பெருமாளேன்னு சம்ஹாரமூர்த்தியாவே அவர் பாடியிருக்கார் உற்சவ திருமேனியாகவே இங்க சிங்காரவாளர் வைத்தீஸ்வரம் கோயில் எப்படி செல்லமுத்து போன சுவாமி உற்சவமூர்த்தியா இருக்காரோ அதே போன்று இங்க சிங்காரவாளர் உற்சவ திருமேனியாகவே இருக்கின்றார் அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யமாக இறைவன் இருக்கக்கூடிய வியர்வை சிதி நான் இருக்கேங்கிறத நமக்கெல்லாம் எல்லாம் உணர்த்தக்கூடிய குழந்தைக்கு வேர்த்துனா உடனே துண்டு எடுத்து தொடச்சு விட்டுருவோம் குழந்தைக்கு வேர்க்குதுன்னு விசிறி எடுத்துன்னு அத்தை ஓடி வருவா மாமா ஓடி வருவா இங்க வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டி அது முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்கு இருக்கின்றார் அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவர் தரிசனம் என்ன கிடைக்கும் அருணகிரி பாடியிருக்கார் மிக வறுமைப்பட்டு உன் பாத தாமரை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் பேதையே வெளியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அல்வா என்று பாடியிருக்கார் அப்பேற்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கும் குன்றாத வாழ்வை அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உச்சிகால பூஜாக்கும் போது நானும் தரிசனம் செய்து எனக்கு பேச தெரியாது இருந்தாலும் அவர்களும் சேர்ந்து இருப்பதனால் இந்த ஒரு வாசனை நடக்கிறேன் உங்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் செய்ய வேண்டும் என்று முருகனுக்கு